பார்த்து கொண்டிருக்கும், கலந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் முதலாவது என்னுடைய மாலை நேர வணக்கம். உண்மையிலே இந்த நிகழ்வானது ஏற்பாடு செய்ததில் இருந்து அனைத்து ஒழுங்குகளையும் சரியான முறையிலே வழிநடத்தி கொண்டிருக்கும் எங்களுடைய தமிழரசு கட்சியின் மூத்த உபதலைவர் செல்வராஜ் ஐயா அவர்களுக்கு முதலாவது நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த நிகழ்வு அனைத்தையும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து நான் நினைக்கும் ஜனானம் அதை சொல்லுவார். நாங்கள் இரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தாலும் எங்களுக்கு எந்த தலையீடுமே இல்லாமல், எந்த ஒரு முயற்சியுமே இல்லாமல் இந்த நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த எங்களுடைய கட்சியின் மூத்த தலைவர் அவர்களுக்கு முதலாவது இந்த இடத்திலே நான் நன்றி சொல்ல வேண்டும். உண்மையிலே இன்று இந்த மே தின நிகழ்ச்சியானது வழமையாக தொழிலாளர் தினம் என்றது ஒரு கொண்டாட்டம். ஆனால் இன்றைய நாளை பொறுத்தளவிலே இந்த 2022ஆம் ஆண்டிலே இந்த தொழிலாளர் தினம் என்றது ஒரு கொண்டாட்டம் என்றதை விட இது ஒரு தொழிலாளருடைய துக்கத்தை, பொதுமக்கள் படும் கஷ்டங்களை எடுத்து கூறும் ஒரு நிகழ்வாகவே நாங்கள் இந்த நிகழ்வை பார்க்க வேண்டும். அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம், இன்று தென்னிலங்கையிலே நடந்து கொண்டிருக்கும் விடயங்களை வைத்து பார்த்தால் தென்னிலங்கையிலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அவர்களும் தென்னிலங்கையிலே மக்களால் தெரிவு செய்யப்பட்டு நூற்றில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கொண்ட அரசாங்கமானது எடுக்கும் அனைத்து தீர்மானங்களும் இன்று வடக்கு கிழக்கிலே வாழும் எங்களை பாதிக்கின்றது. அனைவருக்கும் பார்த்தால் விளங்கும். நான் இந்த கருத்தை ஏன் சொல்றேன்னு சொன்னால், இன்று ஒரு சிலருடைய கருத்தை பார்த்தால் தென்னிலங்கையிலே போராட்டம் நடக்கட்டும், இது எங்களுக்கு என்னது இந்த பிரச்சனை. ஆனால் நாங்கள் அனைவரும் உணர வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதும் இலங்கையிலே தான். தமிழீழம் கிடைத்திருந்தால் அது வேற விடயம். நாங்கள் அயல் நாட்டிலே பொருளாதார ரீதியான சிக்கல் இருக்குன்னு பார்த்து நாங்கள் அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்று கோட்டாபய ராஜபக்ச அவர்களை වැඩ කරන අපේ විරුවා විරුවා என்று சொன்னார்கள். மஹிந்த ராஜபக்ச அவர்களை அப்பச்சி மகாராஜானோ என்றெல்லாம் சொன்னார்கள். பசில் ராஜபக்ச அவர்களை ஏழு மூளை கொண்டவர் என்று சொன்னார்கள். இன்று மஹிந்த ராஜபக்ச அவர்களை கிழட்டு மைனா, ஒரு கிழட்டு மைனா என்று சொல்ற அளவுக்கு தென்னிலங்கையிலே வந்திருக்கு. கோட்டாபய ராஜபக்ச அவர்களுக்கு பொறுத்தளவிலே அவருக்கு இன்று சொல்லாத பேர் இல்லை. கோட்டா மோடையா, கோட்டா கோப்பையா, கோட்டா பைத்தியாரன். நான் அன்று நாங்கள் கல்லடி பாலத்தில் இருந்து ஒரு சின்ன ஒரு எதிர்ப்பை செய்த பொழுது மிக மோசமான வார்த்தைகளே கோட்டாபய ராஜபக்ச அவர்களை திட்டி தீர்த்தார்கள் இளைஞர்கள். ஆனால் மன்னிக்க வேண்டும், பசில் ராஜபக்ச அவர்களை இன்றைக்கு கப்புட்டா, இன்றைக்கு வாகனத்திலே போகும் பொழுது ஹோன் அடிக்கிறதே பசில் ராஜபக்சே கப்புட்டாண்டு தான். கப்புட்டு கா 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 என்று தான் ஹோன் அடிக்கிறார்கள். சும்மா ஹோன் இப்ப கேட்கிறார்கள். அந்த நிலைமைக்கு இன்று அவங்களுடைய தென்னிலங்கையிலே இருக்கும் மக்கள் தான் அவர்களை அந்த இடத்துக்கு கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் கோட்டாபய ராஜபக்ச அவர்களும் வேண்டாம், ராஜபக்ச குடும்பத்தினரே வேண்டாம் என்று சொல்லி 2020ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்த மக்கள் வாக்களித்திருந்தார்கள். 2020ஆம் ஆண்டிலே ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து, மன்னிக்கணும், பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்ததுக்கு பிறகு தென்னிலங்கையிலே மக்கள் கோட்டாபய ராஜபக்ச என்றால் பயந்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு எதிராகவும் ஆர்ப்பாட்டங்கள் செய்யலாம் என்றதை முதலாவது எடுத்து காட்டுறது மட்டக்களப்பு மக்கள் தான். நாங்கள் பலர் அந்த இடத்திலே கலந்து கொண்டிருந்தோம். நாங்கள் இந்த இவ்விடத்திற்கும் தேவாலயத்திலே காணாமாக்கப்பட்ட ஒருவருடைய ஏற்பாடிலே நடந்த ஒரு கூட்டம், அதையும் சொல்ல வேண்டும் என்றால் அன்று சொன்னார் எங்கட போராட்டத்தை ஏதோ சாணக்கியன் தண்ட போராட்டம் என்று சொல்றார்கள். நான் அப்படி சொல்லவில்லை. அந்த காணாமாக்கப்பட்ட உறவுகள் ஏற்பாடு செய்திருந்த போராட்டத்தை நடாத்த முடியாமல் இருக்கும் பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள், ஏனைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் அனைவரும் இணைந்து அவர்களுக்கு அந்த போராட்டம் செய்ததை நாங்கள் தான் உதவி செய்திருந்தோம். அப்ப தென்னிலங்கையிலே மக்கள் கோட்டாவை பார்த்து பயந்து கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் தான் இந்த போராட்டங்களை நாங்கள் முதலாவது நாங்கள் எடுத்து காட்டிருந்தோம். அதை ஒரு தென்னிலங்கையிலே ஒரு ஊடகத்திலே போட்டிருந்தார்கள். தமிழ் மக்கள் தான் எங்களுக்கு போராடுறதுக்கு சொல்லியிருந்தார்கள். நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கடந்த வாரம் தான் கண்டியிலிருந்து கொழும்புக்கு பாத யாத்திரை கொண்டு போறார் அரசாங்கத்தை எதிர்த்து. நாங்கள் P2P என்று 2020ஆம் ஆண்டிலே இரண்டாம் மாதத்திலே நாங்கள் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரைக்கும் நாங்கள் நடந்து போயிருந்தோம். இந்த அரசாங்கம் வேண்டாம், இந்த அரசாங்கம் தேவையில்லை என்று சொல்லி. ஆனால் இன்று தென்னிலங்கையிலே நடக்கும் போராட்டங்களுக்கு நாங்களும் ஆதரவு நிச்சயமாக வழங்க வேண்டும். ஏனென்றால் இன்னொரு சந்தர்ப்பத்திலே ஒருவரும் சொல்லக்கூடாது, சிங்கள மக்கள் மட்டும்தான் போராடி கோட்டாபய ராஜபக்ச அவர்களை வீட்டு அனுப்பினது. நாங்களும் அந்த போராட்டத்தில் இணைய வேண்டும். என்றால் இன்று go home Gota, go home Rajapaksa என்றெல்லாம் சொல்லும் பொழுது எனக்கு ஒருவர் என்ன சொன்னார், மன்னிக்கோ, நீங்க கோ ஹோம் கோட்டான்னு சொன்னார், கோ ஜெயில் கோட்டா, அவர் எப்படி வீட்டு அனுப்பலாம், அவரை ஜெயிலுக்கு தான் அனுப்ப வேண்டும் என்று சொல்லி ஒரு சகோதரர் சொல்லியிருந்தார். இன்று மதியம் நான் ஒலிவ் லேன்லே ஒரு மரண வீடு ஒன்று இருந்தது. அந்த மரண வீடுக்கு போயிருந்த நேரம் ஒரு தாய் என்னை சந்தித்து சொன்னார், எங்க போறீங்க? நான் மேதின கூட்டத்துக்கு போறேன். நல்ல விஷயம். அப்புறம் என்ன அம்மா என்ன சொல்லலாம் நீங்க நினைக்கிறீங்க? அந்த அம்மா சொல்லியிருந்தா, தம்பி அவனை எப்படியாவது வீட்டை அனுப்புங்க, இல்லாட்டி முறிச்சு நீங்களாவது கொண்டு போய் வீட்டை போடுங்க. ஏன் இந்த கருத்து, ஏன் கோட்டாபய ராஜபக்ச அவர்களுக்கு நாங்கள் வேண்டாம் வீட்டை போக வேண்டும் என்று சொல்றதுக்கான காரணம், இன்று எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்கள் ஒரு மிக சிறந்த ஒரு நாடகம் ஒன்றை செய்திருந்தார்கள். அந்த நாடகத்தை அவர்கள் கேட்ட அனைத்து கேள்விகளும் கோட்டாபய ராஜபக்ச தான் பதில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டிலே எங்கட மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லுவார், கோவிட்-19 காரணத்தினால் தான் இந்த நாட்டிலே இந்த எல்லா பிரச்சனையும் வந்து, கோவிட்-19 தான் எல்லா பிரச்சனையும் அவர் சொல்றார். அவர் கோவிட் என்றதே ஒழுங்கா சொல்ல தெரியாது. கோவிட்-19 கோவிட்-90 ரெண்டு சொல்றார் தான் அவர். இந்த கோவிட்-19 வந்ததால தான் இந்த நாட்டிலே இந்த பிரச்சனை என்று சொல்ற அவர் 2 வருடங்களுக்கு முதல் அமெரிக்கன் டாலர் விலை 180 ரூபா, நேற்றைய தினம் 360 ரூபா. அப்ப விலைவாசிகள் 2 மடங்கு அதிகமாகிறதுக்கான காரணம் பொருட்களுடைய விலை அதிகரிக்கவில்லை, எங்களுடைய இலங்கையில் இருக்கிற ரூபாயினுடைய பெறுமதி குறைந்திருக்கு. அதுக்குரிய காரணம் இந்த கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் தான். ஏனென்றால் பதவிக்கு வந்தவுடன், ஆட்சிக்கு வந்தவுடன் முதலாவது அவர்கள் செய்தது தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு வரி சலுகைகளை வழங்கினது. நான் அதை பற்றி எல்லாம் பெரிய அளவிலே பேச விரும்புகிறேன். யூடியூப், ஃபேஸ்புக் பார்க்கிற அனைவருக்கும் இன்று என்ன நடந்ததுன்னு தெரியும். ஆனால் எவ்வளவு தூரம் கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் இந்த விடயங்களுக்கு பொறுப்பா இருக்கிறாரோ அதே போல மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த மக்களும் பொறுப்பாக இருக்கிறார் என்பதை மக்கள் இன்று உணர வேண்டும். இன்று இந்த கூட்டத்துக்கு வராமல், இந்த மைதானத்துக்கு இல்லாமல், கல்லடி பாலத்துக்கு மேலே இந்த பார்த்து கொண்டிருக்கும் பார்வையாளர் நீங்கள் வீட்டை போய் சொல்ல வேண்டும். இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்த தேர்தலில் எங்களுக்கு 75,000 வாக்கு வந்தது என்று சொன்னால் 1 லட்சம் வாக்குகள் எதிராக தான் வந்தது. ஏன் அவர்கள் பொறுப்பு என்று சொன்னால் இந்த தவறான தீர்மானங்கள் அனைத்தும் எடுக்கும் பொழுது, வரவு செலவு திட்டத்திலே 2020ஆம் ஆண்டு வரி சலுகைகளை கொடுக்கும் பொழுது அதுக்கு கையை உயர்த்தினவர் தான் இவர்கள். இன்றும் ராஜபக்ச குடும்பத்தினர் இன்று வீட்டை அனுப்புவதாக இருந்தால் ஒரே ஒரு வழிதான் இருக்கு. ஜனாதிபதி ஒன்றில் பதவி விலக வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் ஜனாதிபதியினுடைய அதிகாரங்களை குறைக்க வேண்டும். ஜனாதிபதியின் அதிகாரங்களை குறைக்கிறதாக இருந்தால் 3ல் 2 பெரும்பான்மை வேண்டும் என்று சொன்னால் நான் எதிர்பார்த்த நான் மக்கள் படும் கஷ்டங்கள், இந்த கேஸுக்காக வரிசையில் நிற்கிறதை பார்த்து, டீசலுக்காக வரிசையில் நிற்கிறதை பார்த்து, விவசாயிகளுக்கு பசலை இல்லாம விவசாயிகள் என்று கஷ்டப்படுறதை பார்த்து, 45,000 ரூபாய் விலை கொடுத்து இன்று யூரியா வாங்குற மக்களை பார்த்து இவர்கள் அரசாங்கத்தை விட்டு வெளியே வருவார் என்று பார்த்தால் ஏனைய அமைச்சர்கள் கவ்வி வீசின அந்த எலும்பு துண்டுகளை போய் 2 பேரும் கவ்வி கொண்டு வந்திருக்கிறாங்க ராஜாங்க அமைச்சு பதவியில் இன்றைக்கு. ஆனா ராஜாங்க அமைச்சு பதவியில் எடுத்து வந்தால் நான் எதிர்பார்த்தேன் ராஜாங்க அமைச்சர் என்று சொன்னால் ஒரு பெரிய ஒரு பலமாக இந்த மாவட்டத்தில் இருப்பார்கள் என்று. 2 நாட்களுக்கு முன்பு ஒரு ராஜாங்க அமைச்சர் போய் போலீஸ்லே ஒரு என்ட்ரி ஒன்று போட்டிருக்கார், தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலாம் இந்த மட்டக்களப்பிலே. ராஜாங்க அமைச்சருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் அப்ப எங்களுக்கு என்ன இருக்கணும்? ராஜாங்க அமைச்சருக்கே பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்றால் சாதாரண பாராளுமன்ற உறுப்பினராகி எனக்கு ஜனானுக்கெல்லாம் எவ்வளவு அச்சுறுத்தல் இருக்கணும்? சரி, அதை விட பாதுகாப்பும் இல்லை ஒன்றும் இல்லாமல் இன்று எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனையோ பேர் இந்த போராட்டங்களில் கலந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு எத்தனை அச்சுறுத்தல் இருக்க வேண்டும்? இது மட்டக்களப்பு மாவட்டத்து மக்கள் தீர்மானிக்கணும். அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருக்கிறது ஒன்று, ஆனா மக்களுக்கு எதிராக இருக்கிறது இன்னொன்று. இன்னொரு ராஜாங்க அமைச்சர் புதுசா தெரிவு செய்யப்பட்டவர். சக்தி டிவி செய்தி யாரு பார்க்கிறது? சக்தி டிவி செய்தி பார்க்கறாங்க கையை காட்டுங்க. எல்லாரும் பார்த்திருப்பீங்க. சக்தி டிவி செய்தியை 2 நாட்களுக்கு முன்பு பார்க்கும் பொழுது நான் அதுக்கு 2 நாட்களுக்கு முதல் பேசின ஒரு பேச்சை எனக்கு ஞாபகம் வந்தது. நான் சொன்னேன், இப்படியே போனீங்கன்னு சொன்னால் மக்கள் உங்களை அடித்து கலைக்க போறார்கள் என்று சொன்னேன். ஒரு அம்மா செருப்படுத்து காட்டினார். அந்த அம்மாவை கண்டா அந்த அம்மாட கையில ஒரு தங்க காப்பு போடணும்.
ஏனென்றால் ராஜாங்க அமைச்சரா வந்தா மாலை கிடைக்கும் என்று பார்த்தா செருப்பு தான் காட்டுறார்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்ட மக்கள். அந்த அடிப்படையிலே இன்று பாலத்திலே இருக்கும் மக்களுக்கு நான் சொல்ற செய்தி என்னென்று சொன்னால், இன்று இந்த இரு ராஜாங்க அமைச்சர்களும் இந்த மாவட்டத்தில் இருக்கும் மக்களை இதுக்கு மேலே ஏமாத்த நாங்கள் விட முடியாது. எதிர்வரும் காலங்களிலே ஒரு தேர்தல் வந்தால் இவர்கள் வேட்பு மனு தாக்கல் செய்யறதுக்கே யோசிக்க வேண்டும். ஏனென்றால் மக்களுக்காகத்தான் அரசியல்வாதி. அவ்வாறு இல்லாவிட்டால் அரசியல்வாதிக்காக மக்களை நாங்கள் ஒரு நாளும் நாங்கள் பயன்படுத்தக்கூடாது. நாங்கள் ஒரு பகிரங்க அழைப்பை இன்று விடுறோம். நாளைய தினம் முடிந்தால் உங்களுடைய இரு ராஜாங்க அமைச்சு பதவியை நீங்கள் ராஜினாமா செய்து மக்களுக்காக வீதியிலே வந்து போராடுங்கள். சிங்கள அமைச்சர் மேலே சொல்றார்கள், இந்த அரசாங்கத்தால் ஒன்றும் செய்ய இயலாது, அவர்களே இந்த அரசாங்கம் வேணாம் என்று சொல்றாங்க. அப்ப ஏன் உங்களுக்கு மட்டும் இந்த ஆசை? என்னதுக்காக இந்த ஆசை என்னென்று சொன்னால் மீண்டும் தெரிவு செய்யப்பட போறதில்லை என்பது அவங்களுக்கு தெரியும். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பதவியுடன் வீட்ட போறதை விட முன்னாள் ராஜாங்க அமைச்சர், ஏதோ ராஜாங்க அமைச்சரை நாங்கள் ஒரு காலத்தை இருந்த நாங்கள் பதவியை விட்டு வீட்டை போலாம் என்று பார்க்கிறார்கள். ஆனால் இன்று ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய பதவியை விலகாமல் விட்டால் 2-3 ஆப்ஷன் தான் இருக்கு எங்களுக்கு. பலர் கேட்கிறார்கள், நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று கொண்டால் ஏன் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அது உடனடியாக அதை ஆதரிக்கவில்லை என்று. நாளை ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டால் நாட்டிலே இருக்கும் பிரதமர் பதவி விலகினால் அடுத்ததாக பதவியிலே வரப்போறது யார்? விமல் வீரவன்ச 113 ஆசனங்களை எடுத்துட்டு வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளலாமா? இல்ல விமல் வீரவன்சரை நாங்கள் பிரதமராக ஏற்றுக்கொள்ளலாமா? இல்ல உதய கம்மன்பில என்று சொல்லி, அதாவது தமிழ் இலங்கையிலே கொடியையே மாத்தி சிங்கள கொடியாக மாத்தின உதய கம்மன்பில பிரதமராக வந்தால் நாங்கள் பின்னால போகலாமா? நாங்கள் போக முடியாது. அடுத்ததாக பிரதமராக வர விரும்பியவர்கள் தமிழ் மக்களை சந்திக்க வேண்டும், தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளை சந்திக்க வேண்டும், சந்தித்து சொல்ல வேண்டும், இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு, தமிழனுடைய பிரச்சனை நாங்கள் இவ்வாறு தான் கையாள போறோம், நாங்கள் அரசியல் கைதிகளுடைய விடுதலை நாங்கள் உறுதியாக செய்வோம், காணாமாக்கப்பட்ட உறவுகளுக்கான விசாரணையை நாங்கள் ஆரம்பிப்போம், மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் உங்களுக்கு சொந்தமான காணிகள் 10,000 ஏக்கரை கொள்ளையடித்து ஹம்பாந்தோட்ட ரத்தபுரியிலிருந்து வந்த மக்களுக்கு கொடுத்ததை நாங்கள் மீண்டும் தமிழ் மக்களுக்கு தருவோம், எங்களுடைய பண்ணையாளருடைய மேய்ச்சத்தர நிலங்களை நாங்கள் மீண்டும் தருவோம். இதுக்கு மேல நாங்கள் தொல்பொருள் என்ற பெயரிலே வந்து எங்களுடைய ஆலயங்களை நாங்கள், அதாவது சைவ மத வழிபாடு செய்த ஆலயங்களை நாங்கள் இனி ஆக்கிரமிக்க மாட்டோம் என்று அவர்கள் சொல்ல வேண்டும். நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கிற எங்களுடைய அரசியல் தீர்வுக்கான தீர்வு தருவோம் என்று சொல்ல வேண்டும். இல்லாட்டி அவருடைய நிலைப்பாடை அதை சொல்ல வேண்டும். அப்படி இல்லாம விட்டால் நாங்கள் பார்த்திருந்த நாங்கள் அரசாங்கத்துடையும் பேச மாட்டோம், ராஜபக்சோடையும் பேச மாட்டோம் என்று சொல்லி வடமாகாணத்திலே 2 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், அவருடைய சிஷ்யன் செல்வராசா கஜேந்திரன் அவர்கள். அரசாங்கத்துடனே கதைக்க மாட்டோம் என்று சொன்னவர் எதிர்கட்சி காரியாலயத்திலே இருந்து முதலாவது நோ கான்ஃபிடன்ஸ் மோஷனை சைன் பண்ணி வந்திருக்கிறார்கள். அடுத்த யாருண்டே தெரியாது.
அப்ப நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாங்கள் அப்படி பொறுப்பில்லாமல் நாங்கள் இருக்க முடியாது. நாங்கள் நிச்சயமாக தமிழ் மக்களுடைய நீண்ட காலமாக இருக்கும் அரசியல் தீர்வை, அரசியல் ரீதியாக எங்களுடைய உரிமையை பெறுவதற்காக நாங்கள் செயல்படுவோம். பலர் சொல்லலாம், 70 வருஷமாயிட்டு இதை தானே திருப்பி கனகாலமா நீங்கள் சொல்றீங்க. உண்மைதான். இன்று அரசியல் தேவையானவர்கள் நாங்கள் தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்களுக்கு தான் அரசியல் தீர்வு தேவை. இன்று சிங்கள மக்களுக்கு அரசியல் தீர்வு தேவையில்லை. கொடுக்காம இருந்தால் நல்ல. நாங்கள் தான் பேச வேணும். எங்களுக்கு தான் அந்த தேவை இருக்கு. எங்களுக்கு தான் அரசியல் உரிமை தேவை, அவங்களுக்கு இருக்கு. நாங்கள் நிச்சயமாக அவருடன் பேச வேண்டும். அந்த அடிப்படையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிச்சயமாக தமிழ் மக்களுக்காக தொடர்ந்தும் நாங்கள் எவ்வாறு கடந்த காலத்தை குரல் கொடுத்தோமோ அவ்வாறு நாங்கள் எதிர்வரும் காலங்களில் குரல் கொடுப்போம். அதே போல இந்த போராட்டங்களை பற்றி இதோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நான் நீண்ட நேரம் நான் வளமையாக பேசுறதில்லை. ஆனால் இந்த கட்சிக்கு வந்த அப்புறம் நானும் கூட நேரம் பேச பழகிவிட்டேன். முந்தைய ஒரு 5 நிமிடம் தான் கூடுதலாக நான் பேசுறது. இந்த போராட்டங்கள் என்றது எடுத்து கொடுக்கறதுக்கு பக்கத்து ஒரு ஆள் இருக்கிற டாபிக், அதை நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொல்றோம். ராஜாங்க அமைச்சர் அவர்கள் தன்னுடைய வாகனங்களை மீண்டும் கொடுக்காவிட்டார், 6 வாகனங்களை வச்சிருக்கிறார் சொல்லி ஒரு குற்றச்சாட்டு செய்தியில வந்திருக்கு. அதையும் சொல்லட்டாம், அது இன்னொரு கூட்டத்தை சொல்லலாம். அதை சொல்ல வேண்டி கேட்டால் இன்னொரு 5-10 நிமிடங்கள் தேவைப்படும். ஆனால் இறுதியாக இந்த போராட்டங்களிலே நாங்கள் ஏன் தமிழ் மக்கள் கலந்து கொள்ளவில்லை, போராட்டங்களிலே ஏன் வடக்கு கிழக்கிலே போராட்டங்கள் இயல்பாக நடக்கவில்லை என்று பலர் என்று கேட்கிறார்கள். தென்னிலங்கையிலே மக்கள் வீதியிலே இறங்கி ஒரு சந்தியிலே நின்று ஒரு பதாகையை பிடித்திருக்கிறார்கள். ஒரு அச்சுறுத்தலும் இல்லை, ஒருவரும் கவனத்தில் எடுக்க மாட்டார்கள். அவர் எதுவும் செய்யலாம். எனக்கே ஒரு போலீசாளர் வந்து ஒரு தடை உத்தரவு, எனக்கு, நான் பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது வீதியிலே ஒரு பகுதி அளவை கூட மறித்தால் அதுக்கு நான் தான் பொறுப்பு. எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணி ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் ஐயா அவர்கள் வந்து அதை ஒரு சற்று மாத்தி தந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் ஒரு சில போராட்டங்களுக்கு புத்திசாலித்தனமாக கலந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் அடுத்த 2 வாரங்களுக்குள்ளே. ஆனால் ஏன் எங்களுடைய மக்கள் இந்த போராட்டங்களை கலந்து கொள்ள என்று சொன்னால், அண்மையிலே காந்தி பூங்காலே நடந்தது ஒரு நல்ல ஒரு உதாரணம். அன்று காந்தி பூங்காலே நடந்தது ஒரு நல்ல ஒரு உதாரணம். எங்களுடைய மக்கள், அதுவும் ஒரு ஊடகவியலாளர் கொல்லப்பட்டு, கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட ஒரு ஊடகவியலாளருடைய நினைவேந்தலிலே ஒரு ஊடகவியலாளர் மன்னிக்க வேணும், ஒரு CID அதிகாரி ஊடகவியலாளருடன் இணைந்து ஒளித்து நின்று வீடியோ எடுத்தார். இன்னொரு போலீஸ் ஊடக பிரிவை சேர்ந்தவர் சொல்லி இன்னொருவர் ஓரத்திலிருந்து வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தார். அந்த இடத்திலே நான் அவர்கள் இருவருக்கும் நான் சொன்ன விடயம் என்னென்றால், அவர்கள் தனிப்பட்ட ரீதியா எனக்கும் பிரச்சனை இல்லை, அவர்களுக்கும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கும் எனக்கும் அவங்களை யாருண்டே எனக்கு தெரியாது, பிறகு தெரியும், அந்த நேரத்தில் எனக்கு தெரியாது. நாங்கள் இந்த சிஸ்டம், அதாவது இந்த முறைக்கு எதிரானவர்கள். எங்களுடைய மக்களை அச்சுறுத்தும் வகையாக நீங்கள் வந்து வீடியோ எடுத்தால் எவ்வாறு எங்களுடைய மக்கள் வந்து போராடலாம்? எத்தனையோ பேர், எத்தனையோ இளைஞர்களுடைய தாய்கள் வந்து இன்றும் என்னுடைய தொடர்பில் இருக்கிறார்கள். ஏனென்று பார்த்தால் தாங்கள் சில சில போராட்டங்களை கலந்து கொண்டவருடைய புகைப்படங்களை வைத்துக் கொண்டிருந்து போலீஸ் விசாரணை என்று சொல்லி மட்டக்களப்பு போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து, நீங்கள் இந்த போராட்டத்தில் ஏன் கலந்து கொண்டு நீங்கள்? இல்ல, நான் கலந்து கொண்டது ஆதாரம் இருக்கு. சரி, அப்பயும் அடங்காம விட்டால் அடுத்தது சிஐடி, ஏன் கலந்து கொண்ட நீங்க? வீடியோ ஆதாரம் இருக்கு. அப்பயும் அடங்காம விட்டால் அடுத்தது கொழும்பு DID. அச்சுறுத்தல். இந்த வீடியோல அனைத்தையும் எடுக்கிறவர்கள் அவர்கள் மாத சம்பளத்துக்கோ அவங்களுடைய தொழில் என்ற ரீதியிலே அவர்கள் அந்த வீடியோ எடுக்கலாம். ஆனா அந்த வீடியோ பதிவுகளை வைத்துக் கொண்டு அரசாங்கம் என்னென்ன விடயங்களை செய்வது என்று பார்த்தால், ஒரு சகோதரருடைய 2011ஆம் ஆண்டு அவர் கலந்து கொண்ட கூட்டத்தில் எடுத்த ஆவணங்களும் வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் சொன்ன செய்தி என்னன்னு சொன்னால், போராட்டங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். இன்டெலிஜென்ஸ், இன்டிமிடேஷன், எங்களை அச்சுறுத்துறார்கள். இந்த அச்சுறுத்தலை நீங்கள் நிறுத்த வேண்டும் என்றதுக்காகத்தான் அந்த இடத்திலே நான் அந்த ஊடகவியலாளராக இருந்த ஊடகவியலாளர் போன்ற இருந்தவர்களுக்கு நான் அந்த செய்தியை சொல்லியிருந்தேனே தவிர அவரிடம் தனிப்பட்ட கோபம் எதுவும் எனக்கு இல்லை. இது அரசாங்கத்துக்கு ஒரு செய்தி. சிங்கள மக்களை சொல்றார்கள், கொழும்பிலே நீங்கள் வீடியோ எடுக்கவில்லை, ஏன் மட்டக்களப்பில் இருக்கிறீங்க என்று சிங்கள மக்கள் கேட்கிறார்கள். அப்ப இனி வரும் காலங்கள், இன்று நான் பார்த்தேன், வந்த நேரத்தில் சுத்தி சுத்தி பார்த்தேன், ஒருவரையும் இன்னும் காணல. எங்கே முடிச்சிருக்கிறாங்களோ தெரியாது, எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்தேன், ஒருவரையும் காணல. நல்ல விஷயம். என்றால் இந்த நிகழ்வுகளுக்கு இன்னும் இந்த சிஐடி, இந்த போலீசுடைய கெடுபிடிகள் இல்லாம விட்டால் இன்னும் கூட மக்கள் திரண்டு வருவார்கள். ஏன் அந்த பாலத்துக்கு மேலே இருக்கும் மக்களும் கூட நாளைய தினம் இதுக்குள்ளே வந்து தயங்காம வந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த வகையிலே தான் எங்களுடைய மக்கள் இந்த போராட்டங்களை இயல்பாக கலந்து கொள்ளாத மாதிரியாக தெரியும். ஆனால் எங்களுடைய மக்களுக்கும் கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் வீட்டை போகணும் என்று நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். Go home Gota, go home Rajapaksa, go jail Rajapaksa. ஒரு ராஜபக்ச எங்களுக்கும் வேண்டாம். அதுக்காக எங்களுடைய கட்சி தொடர்ந்து செயல்படும். இன்று காலையிலே ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய மேதின செய்தியை சொல்லியிருந்தார். கடந்த காலத்திலே நடந்ததை பற்றி எல்லாம் நாங்கள் அதாவது இந்த ஆர்ப்பாட்டம் செய்கிறவர்களுக்கு கடந்த காலத்திலே நடக்கிறதை பற்றி நாங்கள் பார்த்து கொண்டு ஆராய்ந்து கொண்டிருக்காமல், நாங்கள் விட்ட தவறுகள் ஏன் நடந்தது என்பதை பார்க்காமல் இனி என்ன செய்யலாம் என்றதை நாங்கள் பார்ப்போம், வாங்கள் அனைவரும் பேசுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அவர் கடந்த காலத்தில் நடந்ததை பார்ப்போம். அவர் சொல்றது பொருளாதார ரீதியாக தான் எடுத்த தவறான தீர்மானங்கள். ஆனா நாங்கள் சொல்றது 2009ஆம் ஆண்டு நடந்ததை நாங்கள் மறக்கவில்லை. 2009ஆம் ஆண்டு முதல் நடந்ததை நாங்கள் மறக்கவில்லை. 2009ஆம் ஆண்டு பிறகு எங்கட மக்களுக்கு எதிராக நடந்த அநீதியை நாங்கள் மறக்கவில்லை. ஆனால் இப்ப அவர் என்ன செய்ய வேண்டும்? மிக சிம்பிள். நானே அந்த கடிதத்தை எழுதி கொடுக்கலாம். டியர் ஸ்பீக்கர், கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறேன். இதுக்கு அன்புடன் கோட்டாபய ராஜபக்ச என்று கையெழுத்து வச்சு கொடுப்பது மட்டும்தான் அவர் இன்று செய்யலாம். அதை அவர் செய்யும் வரைக்கும் எங்களுடைய போராட்டங்கள் தொடரும். இலங்கையிலே அனைத்து பிரதேசங்களில் நடக்கும் போராட்டங்கள் தொடரும். அந்த போராட்டங்கள் அனைத்துக்கும் எங்களுடைய வடக்கு கிழக்கு வாழும் மக்களும் உதவியாக இருப்பார் என்ற செய்தியையும் சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
குமுறும் எரிமலை கட்டினை கலக்கும் ஆத்திரக்காரா, குருதி அடிமுடி வேரில் அனலை திரட்டும் தைரியக்காரா, கலியுகம் தேடி கடலான தாண்டி வந்தாயே நீ கரிகாலா.